Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலுக்கான அப்டேட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சில பிக்சர்ஸ் வந்து கார்த்திக்கோட பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆகியிருக்கு. அவங்க ஃபேன்ஸோட எடுத்த மாதிரி நம்ம கார்த்திக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் அவங்கெல்லாம் இருக்க மாதிரி சில பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணி அவங்க ஃபேன்ஸ் அவங்க பேஜஸில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாகவே அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. கார்த்திகை பார்த்த விதத்துலேருந்து அந்த போஸ்டர் ஷேர் பண்ணி ஹாப்பி டு சி கார்த்திக் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலும் இருந்திருக்காரு. பார்க்கும்போது அப்கமிங் எபிசோட்ஸோ அவுட்டோர் ஷூட்டிங்கா அந்த மாதிரிலாம் தோணுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஆல்ரெடி சில அப்டேட்ஸ்லாம் ரெகுலராகவே ஷேர் பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டுமே வந்து ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் ஆகியிருக்கு. மேபி அப்கமிங் அவுட்டோர் ஷூட்டிங் அந்த மாதிரி எதுனா இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரீசெண்டாக இந்த அப்டேட்டுமே ஷேர் ஆகியிருக்கு கார்த்தியோடது. அதுக்கப்புறம் இன்றைக்கி எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் போக போகுது. கார்த்திக் வந்து அதை வந்து எப்படி அவங்க வந்து நல்லவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட தெரிவிக்கிற மாதிரி வரும். அப்படி இருந்தாலுமே சாமுண்டீஸ்வரி வந்து புரிஞ்சுக்க போகிறதில்ல. எப்படியா இருந்தாலும் அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் கார்த்தியோட ரீசெண்ட், அதாவது கார்த்திகை தீபம் சீரியலோட அப்கமிங் ஆஃப் ஸ்க்ரீனுக்கான அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.